அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு தமிழில் இன்னைக்கு இயல் 5ல் உள்ள அந்த இலக்கண குறிப்பு இருக்கு இல்லையா? இந்த இலக்கண குறிப்பில் இந்த மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொகை தொகையும் ஈற்றுப்போலி, போலினா என்ன அப்படின்னு நான் சொல்கிறதா இருந்தேன் இல்லையா? இந்த போலி அப்படின்னா என்ன, உவமைத்தொகை உவமைத்தொடர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி அந்த இலக்கண குறிப்பு அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இலக்கண குறிப்பு வந்து ஏற்கனவே நடத்தியிருக்கேன். ஸோ அதனால் இலக்கண குறிப்பு தொடர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் வந்து போலினா என்ன சார்? இலக்கண போலி, போலிங்கிறது இலக்கண போலி. இலக்கண போலினா என்ன அப்படின்னா, ஒரு சொல்லின் பொருள் மாறாமல் எழுத்து மாறி இருப்பது போலி. ஒரு சொல் இருக்கலாம், அந்த சொல்லில் வந்து ஒரு எழுத்தோ அல்லது மற்ற எழுத்துக்கள் ஏதாவது முதல் எழுத்தோ அல்லது கடைசி எழுத்தோ இடை எழுத்தோ எந்த எழுத்து இதனால் ஏதாவது ஒரு எழுத்து மறைந்திருந்து பொருள் மாறுபடாமல் இருந்துச்சுன்னா அதை வந்து போலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்போ ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் ஒரு வித்தியாசம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நுணுகி பார்க்கும்போது தான் இது எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படின்னு தெரியும். பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒரு சில வேறுபாடு மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு சொல் வந்து ஒரே ஒரு சொல்லு தான் இங்கே பாருங்க. இதில் வந்து இது வந்து முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தியிருக்காங்க. முதற்போலி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு மயல், மையல் அப்படின்னு கொடுத்துருக்கேன் இல்லையா? மயல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆசை அப்படின்னு அர்த்தம். மையல் என்றாலும் ஆசை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மையல், மயல் அப்படிங்கிறது. இப்போ இந்த மா அப்படிங்கிற முதல் எழுத்துக்கு பதிலாக இங்கே மை அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. அப்போ ஒரு சொல்லில் இந்த ரெண்டு சொல்லையுமே பொருள் மாறுபாடு இல்லை. ரெண்டுக்குமே பொருள் என்ன அப்படின்னா என்ன பொருள்? ஆசை என்பதன் பொருள். ஆசை, விருப்பம், இதுதான் பொருள். ஆனால் இங்கே முதல் எழுத்து மா, இங்கே முதல் எழுத்து மை. அப்போ ஒரு சொல்லின் பொருள் மாறுபடாமல் எழுத்து மாறி இருப்பது. முதல் எழுத்து மாறி இருந்துச்சுன்னா அது முதற்போலி அப்படிங்கிறோம். அதே மாதிரி இங்கே இடைப்போலி பாருங்களேன். இடைப்போலி அப்படின்னா என்னது? இடையில உள்ள எழுத்து மாறி இருக்க போகுது, அவ்வளோதான். அதே மாதிரி கடைப்போலினா கடைசியில் உள்ள எழுத்து மாறி இருக்க போகுது. முற்றுப்போலினா எல்லா எழுத்துக்குமே மாறி இருக்க போகுது. இதுதான் போலி அப்படிங்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இடைப்போலி அப்படின்னு இருக்கு இல்லையா? இடைப்போலி அப்படிங்கிறதுல அரசியல் அப்படின்ட்டு இருக்கோம். இங்கே அரைசியல் அப்படின்னு எழுதியிருக்கேன். இப்போ இதில் அரசியல்னாலும் ஒன்று தான், அரைசியல்னாலும் ஒன்று அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
இப்போது அது இங்கே பாருங்கள், இங்கே ரா அப்படிங்கிறது இடையில எழுத்து, இடையில உள்ள எழுத்து ரா, அதே மாதிரி இங்கே இடையில உள்ள எழுத்து ரை அப்படின்னு பார்க்குறோம். இப்போது எழுத்து மாறி இருக்குது, இந்த ரா வந்திருக்கு, இங்கே ரை வந்திருக்கு இல்லையா? அப்போ எழுத்து மாறி இருந்து பொருள் மாறுபடாமல் இருப்பது இந்த இடைப்போலி அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைப்போலி அப்படிங்கிறோம். கடைனா கடைசி அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஈற்றி போலி, இறுதி போலின்னு சொல்லலாம். அல்லது கடைப்போலிக்கு இன்னொரு பேர் ஈற்றுப்போலின்னு சொல்லலாம். சரிங்களா? ஈற்றுப்போலி, கடைப்போலி, இறுதிப்போலி எப்படின்னு சொல்லலாம். என்ன வழக்கு அப்படின்னா கடைப்போலி அல்லது ஈற்றுப்போலி, ஈற்று போலி என்று அழைக்கலாம். இப்போ ஈற்றுப்போலினா என்ன சார் அப்படின்னா, இப்போ பந்தல் அப்படிங்கிற சொல்ல பந்தல் அப்படிங்கிற ஒரு சொல், அதுக்கடுத்து பந்தர் அப்படின்னு ஒரு சொல். பந்தல், பந்தர் இரண்டுமே ஒரே பொருளை உடையதுதான். ஆனால் கடைசியில் இல்லு வந்திருக்கு, இங்கே வந்து இரு வந்திருக்கு. ஆனால் எழுத்துக்கள் மட்டும் மாறி இருந்து பொருள் மாறுபடாமல் இருந்ததுனால அதை வந்து கடைப்போலி அப்படிங்கிறோம். ஏன் கடைப்போலிங்கிறோம்? கடைசியில் உள்ள எழுத்து மாறுபட்டு இருக்கிறதுனால அது கடைப்போலி அப்படிங்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு முகம் அப்படிங்கிறது முகன், அகம் அகன், முகநக நட்பது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ முகன் நக, முகன் அப்படின்னு தான் சொல்கிறார் இங்கே வள்ளுவர். முகம்னு சொல்லலை, முகன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நான் முகம், நான் முகன். அப்போ முகன் அப்படிங்கிறது அங்கே என்ன போலி அப்படின்னா பொதுவாக போலி, அது என்ன போலி அப்படின்னா கடைப்போலி அப்படிங்கிறோம். அதே மாதிரி இங்கே பாருங்க, முதற்போலிக்கு என்ன இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லலாம் அப்படின்னா மஞ்சு அப்படின்னு சொல்லலாம். மஞ்சு, மைஞ்சு அப்படின்னு சொல்லலாம். மஞ்சு அப்படிங்கிற ஒரு பெயர்ச்சொல், மா அல்லது மை அந்த மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி ஞாலம் நாளம் அந்த மாதிரி. சரியா? ஞாலம் நாளம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி எழுத்துக்கள் மாறுபட்டு பொருள் மாறுபடாமல் இருப்பது போலி அப்படிங்கிறோம். அதை முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் முற்றுப்போலி. முற்றுப்போலினா என்ன அப்படின்னா, முற்றுனா என்ன? முழுமை, அந்த சொல்ல உள்ள முழுவதுமே மாறியிருப்பது. அந்த சொல்லில் எல்லா எழுத்துக்களும் மாறின்று பொருள் மாறுபடாமல் நிற்பது முற்றுப்போலி அப்படிங்கிறோம். இப்போ 5 ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம் வச்சுக்கோவே. 5 அப்படிங்கிறதுல பார்த்துக்கோங்க, 5 இங்கே பார்த்தீங்கன்னா 5 அப்படின்னு எழுதியிருக்கேன். 5 ரூபாய் பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறோம் 5 ரூபான்னு சொல்கிறோம். 5 ரூபான்னு சொல்கிறதில்ல, 5 ரூபாய், 5 ரூபா அப்படிங்கிறோம். சரிங்களா? அப்போ எல்லா எழுத்துமே மாறி இருக்கா? எல்லா எழுத்துமே மாறி இருக்கிறதுனால இதை வந்து முற்றுப்போலி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போலி அப்படிங்கிற இலக்கண குறிப்பில் நம்மளுக்கு வந்து பந்தர் அப்படின்னு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கேன். அது மாதிரி முகம், முகன் இந்த மாதிரி நிறைய மற்ற இயல்களில் இருக்குது. அந்த இலக்கண குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துருங்க. இப்போ இலக்கண குறிப்பில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இலக்கண குறிப்பில் போலி அப்படின்னா என்னது? போலினா என்ன? இங்கே பாருங்கள், இப்போ பொதுவாக என்ன சொல்லலாம் போலின்னா அப்படின்னா, ஒரு சொல்லின் ஒரு எழுத்திற்கு பதிலாக மற்றொரு எழுத்து வந்து பொருள் மாறுபடாமல் இருப்பது போலி அப்படின்னு சொல்லலாம். அதை நான் கொஞ்சம் இப்படி எழுதியிருக்கேன், மாற்றி எழுதியிருக்கேன். ஆனால் ஒரு சொல்லின் பொருள் மாறுபடாமல் எழுத்து மாறி வருவது போலி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு சொல்லின் பொருள் மாறுபடாமல் எழுத்துக்கள் மட்டும் மாறி இருப்பது போலி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதில் முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்ட்டு இருக்குது. இதில் இலக்கண குறிப்பு அப்படிங்கிற பகுதியில் நம்மளுக்கு நம்ம புத்தகத்தில் இலக்கண குறிப்பு அப்படிங்கிற பகுதியில் எங்கெல்லாம் இந்த போலிகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து லிஸ்ட் பண்ணி வைங்க. எடுத்து அதில் என்ன இருக்குது, இதில் என்ன போலி, சில இலக்கண குறிப்பில் போலின்னு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, இலக்கண போலின்னு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இது முதற் போலி, ஈற்றுப்போலி, கடைப்போலி அப்படின்னு கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை நாம் ஒரு சில இதில் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில கொடுக்க மாட்டாங்க. இலக்கண போலி மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அதில் முதற் போலியா, இடைப்போலியா, கடைப்போலியா அப்படிங்கிறது கொஞ்சம் நுணுக்கமாக நம்ம அதை பார்த்துக்கணும். அதை அது மாதிரி நீங்கள் புத்தகத்தில் இருக்கிறத நீங்கள் எடுத்து எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, சரிங்களா? இலக்கண பொதுவாக இலக்கண குறிப்பு எல்லாமே அது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அப்பைகளே கேளுங்க. அதுக்கடுத்த பகுதி பார்த்திங்கன்னா மருவு அப்படிங்கிறோம். மருவுனாவே என்ன, மாறி வருதல்னு அர்த்தம். மருவுனானது மருவு அப்படிங்கிறது மாறி வருதல் என்பதாகும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லலாம், காலத்திற்கு ஏற்ற நடைமுறை மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். காலத்திற்கேற்ற நடைமுறை மாற்றம் என்ன சார் அப்படின்னா, அப்போ அந்த காலத்தில் புதுக்கோட்டை அப்படின்னு தான் சொல்லுவான். இப்போ விரைவின் காரணமாக அவசர கால உலகத்தில் இருக்கிறோம் இல்லையா, அதனால் புதுகை அப்படின்னு சொல்லிடுறோம். உதகமண்டலம் அப்படிங்கிறத உதகை அப்படிங்கிறோம். என் தந்தை அப்படின்னு சொல்லாமல் எந்தை அப்படின்னாங்க. இதெல்லாமே வந்து செய்யுள் வழக்கு. மருவில் பெரும்பாலும் மருவு இது வந்து செய்யுள் வழக்கில் வரக்கூடிய சொற்கள் இதெல்லாம். என் தந்தை அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லாமல் அது செய்யுளில் வந்து எந்தை அப்படின்னு சொன்னால் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சீர், அசை, வாய்ப்பாடு இதெல்லாம் பிரிக்கிறாங்க இல்லையா, அதுக்காக என்ன செய்வாங்கன்னா, இத்தனை சீர் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, இத்தனை அசை இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் இதை ரெண்டே அசையாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா எந்தை, சரிங்களா? குறில் ஒற்று, நேர், நெழில் தனித்து நேர், இப்போ நேர் நேர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதனால் வந்து என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா ரெண்டு அசையாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இலக்கிய வடிவத்துக்காக, இலக்கிய அழகு சேர்ப்பதற்காக அந்த மருவு அப்படிங்கிற இலக்கண குறிப்பை அங்கே கையாண்டிருப்பாங்க புலவர்கள். அதே மாதிரி இப்போ எந்தை, என் தந்தை அப்படிங்கிறது எந்தை அப்படின்னு மாதிரி இருக்குது. உன் தந்தை அப்படிங்கிறது நுந்தை அல்லது நும் தந்தை அப்படின்னு சொல்லலாம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ என் தந்தையும் தாயும் அப்படிங்கிறோம். என் தந்தையும் அப்படிங்கிறத எப்படி எழுதியிருக்காங்க, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி. எந்தை அப்படின்னா என் தந்தை அப்படின்னு பொருள், அங்கே மருவி வந்திருக்கு அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி தஞ்சாவூர் அப்படிங்கிற ஊர் பேர் சொல்லி பார்த்தோம்னா தஞ்சாவூர் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறோம், தஞ்சைன்னு சொல்கிறோம்.
சரிங்களா? புதுக்கோட்டை அப்படிங்கிறத புதுகை அப்படிங்கிறோம். உதகமண்டலம் அப்படிங்கிறத உதகை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம இலக்கண குறிப்பு அப்படிங்கிற பகுதியில் மருவு அப்படின்னா மாறி வருதல், மருவு சொல் அப்படிங்கிற எல் முன் முன்றில் இந்த மாதிரிலாம் இருக்குது. எல் முன் அப்படின்னாலும் ஒன்று தான், முன்றில் அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வரக்கூடிய அந்த சொற்கள் காலத்திற்கேற்ற அல்லது சூழலுக்கேற்ற இடத்துக்கேற்ற அந்த வடிவத்தை பெற்று வருவது மருவு அப்படிங்கிறோம். மருவி வருதல் அப்படின்னா கால சூழலில் மருவி மருவி வர்றது அப்படின்னு சொல்கிறோம். பாண்டிச்சேரி அப்படிங்கிறது பாண்டி அப்படின்றோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பெயர் சொற்களும் இருக்குது. அந்த மருவு அப்படிங்கிறது இதுதான். எந்தை அப்படிங்கிறது எந்தை, என் தந்தைங்கிறது எந்தை, நுந்தை அப்படிங்கிறது உன் தந்தை அப்படிங்கிறோம். இந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் மருவு அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அதுக்கடுத்து உவமை தொகை. உவமை தொகை அப்படிங்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தொகை அப்படின்னாவே மறைந்து வருதல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தொகைன்னானது மறைந்து வருதல். என்ன மறைந்து வருதல்? இப்போ உதாரணத்துக்கு வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபு மறைந்து வரப்போகுது. உவமை தொகைனா உவம உருபு மறைந்து வருதல், உவம உருபு மறைந்து வருதல் அப்படிங்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வேறு என்ன தொகை இருக்குது? வினைத்தொகை அப்படின்னா அந்த வினைனா என்னது? மூன்று காலம் இருக்கு இல்லையா? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படிங்கிற மூன்று காலங்களும் மறைந்து வந்ததனால் அது வினைத்தொகை. அப்போ தொகை அப்படின்னாவே தொக்கி நிற்றல் அல்லது மறைந்து நிற்றல், மறைந்து வருதல் அப்படின்னு பொருள். இங்கே உவமைத்தொகை அப்படின்னு பார்த்தோம்னா என்னது? உவம உருபு மறைந்து வருதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? உவம உருபுகள் என்னென்னவா இருக்கும்? போல, புறைய, மான, கடுப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன இது போன்ற உவம உருபுகள் இருக்குது. அதில் வழக்கமாக நம்மளுக்கு நன்கு அறிந்த உருபுகளை மட்டும் இங்கே கொஞ்சம் எழுதியிருக்கேன். இதில் போல, போன்ற, அன்ன, புறைய, நேர, நிகர போன்ற இது போன்றவாகும். அப்போ போன்றன அப்படின்னு போட்டோம்னா இன்னும் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஆகிய அப்படின்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒரு சொல்லில் ஒரு ஒரு தொடரில் எழுதியிருப்பாங்க இல்லையா? இப்போ போல, போன்ற, அன்ன, புறைய, நேர, நிகர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 டாட்டு வச்சு போன்றனவாகும் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, போன்றன அப்படின்னாவே இன்னும் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை எல்லாமே எழுதிட்டு இப்போ அதுக்கு ஒரு நூற்பாவே இருக்குது. போல, புறைய, மான, கடுப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன அதெல்லாம் எழுத முடியாதுங்கிறதுக்காக தான் இப்படி எழுதியிருக்கேன். அந்த மாதிரி எழுதிட்டு ஆகியனவாகும் அப்படின்னு எழுதியிருப்பேன். ஆகியன அப்படின்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், அதில் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு பாருங்கள். உவமை தொகைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா மதிமுகம் அப்படிங்கிறது. இப்போ மதிமுகம்னா என்ன அப்படின்னா, மதி அப்படிங்கிறது சந்திரன், நிலவு சொல்லலாம் இல்லையா? அந்த முகம் எப்படி இருக்குன்னா மதி போன்ற முகமாக இருக்குது அப்படிங்கிறோம். உவம உறுப்பு இங்கே மறைஞ்சு வந்திருக்கு.
மதிமுகத்தில் ஓம உருபு மறைந்து வந்திருக்கு. அது எப்படி வெளிப்படையாக வந்திருக்கும் அப்படின்னா மதி போன்ற முகம், மதி போன்ற முகம். அப்போ போன்ற அப்படிங்கிற ஓம உருபு இங்கே மறைந்து வந்திருக்கு. இந்த சொல்லை விரித்து எழுதியிருக்கேன். மதிமுகம் அப்படிங்கிற சொல்லின் விரித்து எழுதுனா எப்படி இருக்குன்னா, விரித்து எழுதுறதா இருந்தால் ஓம உறுப்பு வெளிப்படையாக வச்சு எழுதணும். அதான் இது. அப்போ இது வந்து ஓமை தொடர்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஓமை தொடர் அப்படின்னா என்ன, ஓமை தொகைனா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, ஓமை தொகைனா ஓம உருபு மறைந்து வருதல், மதிமுகம் எடுத்துக்காட்டு. ஓமை தொடர்னா மதி போன்ற முகம், ஓம உறுப்பு வெளிப்படையாக வருதல். அப்போ போன்ற அப்படிங்கிற ஓம உறுப்பு வெளிப்படையாக வந்ததுனால ஓமை தொடர் அப்படிங்கிறோம். அப்போ ஓமை தொடர் அப்படிங்கிறது ஓம உறுப்பு வெளிப்படையாக வருதல். மலர் போன்ற முகம், மதி போன்ற முகம், மலர் பாதம் அப்படின்னு சொல்கிறோம். மலர் போன்ற பாதம், சரிங்களா. பூவிரல், பூவிரல் அப்படிங்கிறது இப்போ நான் இப்போ கேட்கும்போது என்ன, பூவிரல் அப்படிங்கிறது ஓமை தொகையா ஓமை தொடரா அப்படின்னு பார்த்தோம்னா, பூவிரல் இதில் ஓம உறுப்பு எங்கே இருக்குன்னே சொல்ல முடியல, ஆனால் இருக்குது. அப்போ மறைந்து இருக்குது இல்லையா? அப்போ மறைந்து இருக்கிறதுனால அது வந்து ஓமை தொகை. பூ போன்ற விரல். அப்போ பால் போலும் இனிமை அப்படிங்கிறோம். போலும் அப்படிங்கிற ஓம உருவு இங்கே மறைஞ்சிருக்கு. செவ்வான் அன்ன மேனி, அன்ன அப்படிங்கிற ஓம உருவு. வேய்புரை பனைத்தோல். இப்போ ஒவ்வொருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு, சரியா? மணி நிகர் முத்து அப்படிங்கிறோம். மணி நிகர் முத்து, மணிக்கு நிகரான முத்து அப்படிங்கிறோம். அப்போ பொன்னேர் மேனி, பொண்ணுக்கு நேரான மேனி, இணையான உள்ள மேனி, சரிங்களா? ஆமாம். நிகர அப்படிங்கிறது நிகர்தல், நிகர்னா வரிசைப்படுத்துதல் அப்படிங்கிறோம், சரிங்களா? இப்போ அதே மாதிரி பொன் நிகர் மேனி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிகர் அப்படின்னாலும் அது ஓம உறுப்புகள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ போல, போன்ற, அன்ன, புறைய, நேர, நிகர போன்றனவாகும். இப்போ போல அப்படிங்கிறதுக்கு மதி போல முகம், சரிங்களா? வான் போல் நிலவு, வான் மறை, வான் போல மறை அப்படிங்கிறது, சரிங்களா? போன்று வரலாம், எப்படி வரலாம், போலும் அப்படி எப்படி வந்தாலும் இந்த ஓம உறுப்புகள் தான் வரும். போன்ற அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அன்ன அப்படிங்கிறது புளி எண்ணெய் பாய்ச்சல் அப்படிங்கிறோம். புளி போன்ற பாய்ச்சல். செவ்வான் அன்ன மேனி, செவ்வான் அன்ன மேனி அப்படிங்கிறோம். அன்னங்கிற ஓம உறுப்பு. வேய்புரை பனைத்தோல், அந்த தோல் அப்படிங்கிறது எப்படி இது வந்தாங்கன்னா மூங்கிலுக்கு ஒத்த கலரில், அதாவது ஒரு நிறத்தில் இருக்குது. மூங்கில் எப்படி நல்லா பழுத்த மூங்கில் மரம் எப்படி இருக்குமோ அது போன்ற அந்த தோள்கள் இருக்குது. அதான் வேய்புரை பனைத்தோல், வேய்புரை பனைத்தோல் அப்படின்னு. இங்கே பனை அப்படிங்கிறது மூங்கில சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேர அப்படிங்கிறது, சரிங்களா? மான் நிகர் கண்கள், மான் நேர கண்கள், மானுக்கு நேரான கண்கள். கண்கள் எப்படி இருக்குன்னா மான் நிகர் கண்கள், மானி நிகர்த்த கண்கள், மானின் நிகர் கண்கள், மானுக்கு நிகரான கண்கள். நிகர்னா அதுக்கு இணையாகன்னு அர்த்தம்னா அது போலத்தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓமை தொகைகளை சொல்கிறாங்க. இது அப்படியே ஓம உறுப்புகள் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது ஓமை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது போன்ற இலக்கண குறிப்புகள் இந்த இயல் 5ல் இருக்குது. சரிங்களா? இயல் 5ல் இது போன்ற இலக்கண குறிப்புகள் இருக்குது. இன்றைக்கி 3 பகுதியை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். 3 இலக்கண குறிப்பு பார்த்துருக்கோம். என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, போலி, இலக்கண போலி அப்படின்னு பார்த்துருக்கோம். அதில் எத்தனை இருக்குது? முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த இருக்குது. சரிங்களா? இந்த பாருங்கள், முதற்போலி, இலக்கண போலி பார்த்துருக்கோம். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறு அப்படின்னு பார்த்துருக்கோம். காலத்திற்கேற்ற நடைமுறை மாற்றம். மறுனா மாறி வருதல் அப்படிங்கிறதும், எந்தை அப்படிங்கிறது என் தந்தை, சாரி என் தந்தை அப்படிங்கிறது எந்தை அப்படின்னு மாறி இருக்குன்னு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓம உருபு, ஓமைத்தொகை பார்த்துருக்கோம். ஓம உருபு மறைந்து வந்தால் அது ஓமைத்தொகை அப்படிங்கிறோம். எடுத்துக்காட்டு மதிமுகம், மதிமுகத்தில் ஓம உருபு மறைந்து வந்திருக்கு. இங்கே மதி போன்ற முகம் அப்படின்னு விரிச்சு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் ஓமை தொடர்னு பார்த்தோம்னா ஓம உருபு வெளிப்படையாக வருதல். வெளிப்படையாக வருதுன்னா மலர் போன்ற முகம். தொடர் அப்படின்னாவே என்னதுன்னா ஒரு சொல், இது வந்து ஒரு சொல் மட்டும்தான். மதிமுகங்கிறது ஒரு சொல். மலர் போன்ற முகம் அப்படின்னு வந்துட்டு அது தொடராக மாறிடுது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் வந்துச்சுன்னா அது தொடர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ மதி போன்ற முகம் அப்படின்னு விரித்து எழுதுனால ஸோ இது இந்த மாதிரி அழைக்கப்படுகிறது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. ரெண்டாவது ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. நல்லா படிங்க. அடுத்த முறை பார்ப்போம்.